அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel A K fashion. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா fifteen day fifty blouse marking சேலஞ்சில் இன்றைக்கி டே நம்பர் twelve தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிசைன் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏர் ஃபோர் ஷீட்டை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு பேக் நெக்கோட நீளமும் அகலமும் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஸோ மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ அகலம் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஏழு இன்ச்சு ஓகேங்களா. அதாவது மூணு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு அடுத்து ஒரு ரெண்டு டாட் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீளம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு போட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டையுமே ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு கேப்புக்கு அப்புறம் ஒரு லைன் வந்து போடணும். ஸோ அந்த டாட்டில் வந்துட்டு நாலு இன்ச்சு ஓகேங்களா, நாலு இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே போக போகிறோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மெஷரிங் லைன் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச்சு, அதாவது நம்ம எப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு நாலு இன்ச்சு வந்து நீங்கள் லைன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அது ரெண்டையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஷோல்டரோட மெஷர்மெண்ட் பார்க்க போகிறோம். ஷோல்டரோட மெஷர்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு three inches three inches or three point five inches வந்து போட்டுட்டு அதுலேருந்து ஒரு செவன் இன்ச்சஸ் வந்து நீளம் கொடுத்துக்கோங்க. ஆர்ம் ஹோலோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இன்ச்சஸ் இல்லை ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் கீழே உள்ள லைனோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லா வீடியோலையுமே சொல்கிறது தான். கீழே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பேக் நெக்கு ஆர்ம் ஹோலோட கர்வ் ஸோ அதான் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் மெஷரிங்லாம் எல்லாமே எழுதிடுறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும் எந்த இடத்துல எவ்வளோ இன்ச்சஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட மெஷர்மெண்ட்டு என்ன, என்ன சைஸ் இருக்கும். இது வந்து ரேண்டமாக ஒரு டிசைன் வந்து நான் ப்ளவுஸ்க்கு என்னோட மெஷர்மெண்ட்டை நான் சொல்லியிருக்கேன். உங்களோட பாடி சைஸ் என்ன, ஸோ அதுக்கு எப்படிலாம் மெஷர் பண்ணலான்னு சொல்லிட்டு fifteen days challenge முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டே ஒன்லேருந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நம்மளோட A.k fashion வந்து ஆரி கிளாஸில் இருக்குது, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பாக்ஸில் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு டாட் ஒன்று வச்சுக்கணும். ஸோ டாட் வச்சது எதுக்கு அப்படின்னு சொல்கிறேன் ஓகேங்களா. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து டாட் வச்சு நம்ம போட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதிலேருந்து ஒரு கர்வ் லைனாக வந்துட்டு ஒரு லைன் வந்துடணும். ஸோ அது ஒன்று கர்வ் மட்டும் போட்டாலே போதும், இது வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்துடும். ஸ்டார்டிங்கில் வந்து லைன் மாதிரி போட்டுக்கோங்க. அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு இல்லையா, அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வந்து நம்ம கரெக்டாக அந்த கர்வ் வந்து ஜாயிண்ட் ஆகணும். ஸோ அப்படி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணி போட்டால் கரெக்டாக சூப்பராக வந்துடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி மேலேருந்து நேராக கொண்டு வந்து லைட்டாக கர்வ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு கோபுரம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிசைன் வந்து சூப்பராக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி ஆம் ஹோலு பேக் நெக்கோட கர்வ்லாம் லைன் வந்து இன்ச் பண்ணி கனெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட். அதாவது பேப்பரில் வந்து ஈஸியாக இருக்கும். பட் ப்ளவுஸில் வந்து நம்ம மெஷர் பண்ணி நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணணும். பேப்பரும் போது நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். பட் ப்ளவுஸுன் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வரும். ஸோ இப்போ வந்து கீழே இருக்க லென்த்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு உள்ள டிசைனையும் கட் பண்ணால் இந்த பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் த்ரீ டேஸ் இருக்குது. த்ரீ டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட ஏகே ஃபேஷனில் வந்து ஃப்ரீ ஆரி கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ப்ரூச்சஸ் கிளாஸும் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் ஹண்ட்ரட் அண்ட் ப்ளஸ் ஸ்டிச்சஸ் இருக்குது, டுவெண்ட்டி ப்ளவுஸ் மார்க்கிங்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டைப்ஸில் வந்து உங்களுக்கு ட்ரேசிங் மெத்தடும் இருக்குது. சர்டிஃபிகேட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக ஜாயின். இந்த ஒர்க் வந்து பேட்டர்ன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு வேறு ஒரு பேட்டர்னோட உங்களுக்கு பார்க்குறேன். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.